வணக்கம் நேர்களே உங்களை எல்லாரையும் புது பதிவுல சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் புது பதிவு கிரகங்களின் சேர்க்கை மீன ராசியில அதாவது கால புருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான கிரகங்களின் சேர்க்கை பெறும்போது எல்லா ராசி அன்பர்களுக்கும் அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் சில விஷயங்கள்ல கவனமோட இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே வரப்போகுது கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள்லாம் மாற்றம் பெறுது அப்படின்னு பார்க்கும்போது சூரியனாகப்பட்டவர் பதினைஞ்சாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி ஆகப்பட்டவர் முப்பதாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்படி இருக்கும் போது சூரியன் சனி புதன் சுக்கரன் ராகு இந்த ஐந்து கிரகங்களின் ஆகப்பட்டது எந்தெந்த ராசி என்பர்களுக்கு மாற்று பலன்களை கொடுக்க போது எந்தெந்த ராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அடுத்து விரயஸ்தானம் காலபுருஷனுக்கு விரயஸ்தானம் தேவையில்லாத செலவுகளை தேவையில்லாத உபத்திரங்களை அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை இந்த ஐம்பத்தைந்து நாட்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஜெனரலாவே எல்லா ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கும் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கோச்சார ராசின்றது நிலவுன்றது ஒருத்தருடைய அந்த ஜாதகருடைய பலன்கள் அந்த சிந்தனை சார்ந்த பலன்கள் எப்படி இருக்க போது தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இன்னைக்கு நீங்க இந்த பதிவுல கடைசி வரைக்கும் பாருங்க ராசிக்கு சில விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் இந்த பதிவுல கண்டிப்பா இருக்கும் அதனால கடைசி வரைக்கும் பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மீன ராசி அன்பர்களுக்கு ராசியிலேயே இந்த நான்கு கிரகங்களின் சேர்க்கைகள் இந்த ராசியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் புதன் சனி சுக்கரன் ராகு இந்த ஐந்து கிரகங்களும் சூரியன் ஆகப்பட்டவர் பதினைந்தாம் தேதி மார்ச்ல வராரு அடுத்து சனி முப்பதாம் தேதி மார்ச் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ராகுன்றவர் பதினாறாம் தேதி மே வரைக்கும் இருக்கிறார் இதனால இந்த பத்தொன்பதாம் தேதி மே வரைக்கும் இருக்கிறார் இந்த ராவு இருக்கிற வரைக்கும் இந்த கிரகங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்கிறதுனால சூரியன் மட்டும் உங்களுக்கு பயிற்சி ஆகுவார் மீது எல்லா கிரகங்களும் நான்கு கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கும்போது இந்த மீன ராசி என்பர்களுக்கு எல்லா இடத்துலயும் இருந்தும் இந்த காலகட்டம் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைம் அடுத்து இந்த இந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும் போது உங்களுடைய சுகஸ்தானாதிபதி கலத்திர ஸ்தானாதிபதி உங்க ராசியிலேயே நீச்சம் பெற்று இருக்கிறார் அதனால குடும்பத்தினால பிரச்சனைகள் சொத்துக்கள்னால பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் தேவையில்லாத ஒரு அபமானங்கள் அசிங்கங்கள் இவர்களால ஏற்படக்கூடிய ஒரு நேரம் சொத்துக்கள் அடமானத்துக்கு போகக்கூடிய ஒரு டைம் சனி ஜென்ம சனி வரும்போது சொத்துக்களை ஒரு டைமாக தான் அபகரிக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் வேறு இடத்துல இருக்கிறீங்க உங்களுடைய சொந்த இடத்துல இருந்து வேறு இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா சில விதமான ஒரு முன்னேற்றங்கள் அதாவது உங்களுடைய ஆடம்பர வாழ்க்கையை பற்றி நகரக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும் இந்த மீனராசி என்பர்களுக்கு புதுவிதமாக திருமண முயற்சிகள் பண்றவங்க வேண்டாம் இந்த ஐம்பது நாட்கள் என்பது திருமண முயற்சிகள் ஈடுபட வேண்டாம் ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் அவங்க ஒண்ணு சொல்றது நீங்க ஒண்ணு சொல்றது அந்த மாதிரியாக தான் இருக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும் அத பெருமளவு நீங்க மனதுல போட்டு குழப்பாம இருந்தீங்கன்னா பெருமளவு விரிசலை உங்களுக்கு இந்த காலகட்டம் கொடுக்காது அடுத்து உங்களுடைய உணர்வு சத்ரஸ்தானாதிபதியும் அங்க சூரியன் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால வேலை சம்பந்தமான நிறைய மாற்றங்கள் வாய்ப்புகள் எல்லாமே இந்த மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது இந்த இடத்துல சனி பகவான் தொழில் பாதிக்கப்படும் வேலை நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்கும் இந்த இந்த காலகட்டம் வேலையில நிறைய உயர்வுகள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா உங்களுடைய உபஜயாதிபதி அடுத்து அந்த அஷ்டமாதிபதியாகப்பட்ட அந்த சுக்கரன் ஆகப்பட்டவர் உச்சம் பெற்று இருக்கிறதுனால வேலையில திடீர் யோக மாற்றங்கள் திடீர் மாற்றங்கள் ட்ரான்ஸ்ஃபர் அரசாங்க உத்தியோகமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேற இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் ப்ரமோஷனோட ட்ரான்ஸ்ஃபர் ஏன்னா நீங்க அங்க போக மாட்டீங்கன்னு தெரியும் அதனால உங்களுக்கு ஒரு ப்ரமோஷனை கொடுத்து அங்க ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்க போறாங்க இந்த மீன ராசி என்பவர்களுக்கு அங்கதான் அந்த சனி பகவான் வேலை செய்ய ஆரம்பிக்கிறார் எல்லாமே அவருடைய கண்ட்ரோல்ல வந்துடும் யாரெல்லாம் ட்ரான்ஸ்ஃபரே விரும்பலையோ அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுப்பாங்க வித் ப்ரமோஷனோட ப்ரமோஷன் போது நீங்க போய் தான் ஆகணும் வேற வழி கிடையாது அந்த மாதிரியாக நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும் அதே சமயத்துல வேலையிலையும் சிறு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வருமான உயர்வு திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் யோகங்கள் தொழில் சம்பந்தமான லாபம் வந்தாலும் அது கடனை அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் கடன் நமக்கு பின்னாடியே கடன்காரங்க வந்து நிப்பாங்க நமக்கு லாபம் வந்துருச்சுன்னு நமக்கு தெரியுதோ இல்லையோ நம்மளுடைய கடன்காரங்களுக்கு தெரிஞ்சிடும் அதனால பின்னாடியே வந்து கடன்காரங்க வந்து நிப்பாங்க நம்ம ஏதாவது ஒரு புது முயற்சிகள் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா அந்த கடன் ஆகப்பட்டது உங்களை கழுத்தை கூடிய அளவுக்கு அந்த நெருக்கடியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஐம்பது நாட்கள் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இருக்கும் குழந்தை சம்பந்தமாக குழந்தைகள் வந்து குழந்தைகள் மீது பெருமளவு பாசத்தை வைத்து அவர்களால ஏமாற்றம் அடைபவர்கள் இந்த மீன ராசி அன்பர்கள் தான் அவர்கள் பாத்தீங்கன்னா மீன ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை தான் இப்படி ஆயிப்போச்சு என்னுடைய குழந்தையாவது நல்லா இருக்கணும் என்னுடைய வாரிசாவது நல்ல உத்தியோகத்துல நல்ல உயர் படிப்புல இந்த வாழ்க்கையில கஷ்டமே இல்லாம வளரணும் நினைச்சு இவங்க வந்த அந்த பெருமளவு பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு வாரிசுகளாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு வளர்ந்துட்டு இருப்பாங்க அவர்கள் மூலமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் குழந்தைகளை விட்டு பிரியக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மாதிரி எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நீண்டகால வியாதிகளில் இருந்து தொந்தரவுகள் வியாதியினால மீனராசி என்பவர் கடந்த ரெண்டு வருஷமாகவே நிறைய விரய செலவுகளை அனுபவிச்சுட்டீங்க தேவையில்லாத விரய செலவுகள் வருமான இழப்புகள் பொருள் இழப்புகள் இப்படின்னு நிறைய சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க அந்த வியாதிகள் மூலமாகவோ சொத்துக்கள் மூலமாகவோ ஏற்பட்டு வந்த அந்த தொந்தரவுகள் எல்லாமே இந்த ஐம்பது நாட்கள்ல உங்களுக்கு ஒரு சிறிதளவு குறையக்கூடிய ஒரு டைம் ஒரு ஐம்பது சதவீத வியாதியினுடைய தீவிரம் இருக்கு அப்படின்னா இருபத்தஞ்சு சதவீதமாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எண்பது சதவீதம் இருக்கு அப்படின்னா ஒரு அறுபது சதவீதமா உங்களுடைய வியாதியினுடைய தீவிரம் குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு குடும்ப தொந்தரவுகள் கணவன் மனைவி இடையே பிரச்சனை இது எல்லாமே புதுசா உருவாக போகுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிற டைம் அதனால முதல்லயே சொல்லிட்டேன் எல்லா இடத்துல இருந்தும் ப்ரெஷர் வரும் குடும்பம் சம்பந்தமாக ப்ரெஷர் தொழில் சம்பந்தமாக ப்ரெஷர் வேலை சம்பந்தமாக ப்ரெஷர் வேலையிலுமே நல்ல விதமா வேலை மாறும் ஆனா அதுவே உங்களுக்கு தொந்தரவா இப்படி எல்லாம் பலவிதமான ஒரு தொந்தரவுகளை இந்த மீனராசி என்பர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் போகுது வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழரி சனி சனி இந்த நான்கு கிரக சேர்க்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுத்தாலும் அந்த மாற்றத்துல ஒரு தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கும் கட்ட நடவடிக்கைக்கு உங்களால போக முடியாது ஒரு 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 முயற்சி தொழில் முயற்சிக்காக நீங்க இறங்கி இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தொழில் முயற்சியில உங்களுக்கு சிறிதளவு மாற்றங்கள் இருக்குமே கண்டினியூஸா உங்களால செய்ய முடியாது அந்த அளவிற்கு அந்த ஒரு முயற்சியில ஒரு தடைகள் தேவையில்லாத தொந்தரம் இதெல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து புதுசா நீங்க வெளிநாட்டுக்கு போறீங்க அப்படின்னா அதெல்லாம் நல்ல சாதகமாக தான் இருக்கு அதுல எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது மீனராசி என்பவர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துருக்கிறோம் இந்த நான்கு கிரக சேர்க்கைகள் உங்களுடைய ஜாதக ரீதியாக இருந்தது அப்படின்னா அது எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படின்னு கேட்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ போர்னா நன்றி வணக்கம்